வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவரனுக்கு 5250 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது கடந்த 2 வாரங்களில். அதே போல் இனி வரும் நாட்கள்லையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இதுவும் பார்த்தீங்கன்னா 109 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,09,000 காணப்படுற விலை. நம்மளுக்கு இந்த வாரம் மட்டும் பார்த்தா கூட வெள்ளியோட விலை என்ன இருக்குன்னா நம்மளுக்கு 2,900 ஆல்மோஸ்ட் 3,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. மேலும் வரவிருக்கும் வாரத்தில் இது வந்து 1,02,000லேருந்து 1,06,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,551 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் தான் மீண்டும் காணப்படுது. இதே வேளையில நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 76,408 ரூபாய் அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இது சவரனுக்கு கடந்த 2 வாரங்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 5,350 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் தான் காணப்படுது. இது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து 70,000லேருந்து 73,000 74,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,755 அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் தான் இதுவும் காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 70,040 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4,850 ரூபாய் சவரனுக்கு கடந்த 2 வாரங்களில் சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு எப்படியும் வாரத்தோட தொடக்கத்திலே 70,000 கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. 65,000லேருந்து 68,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக பிரகாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கடந்த 4-5 மாதங்களாக உச்சத்தில் இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% மேலே இந்த 5 மாதங்களில் மட்டும் நம்மளுக்கு வந்து உயர்ந்து காணப்பட்டது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து பேக் பல்ட்டி அடித்த மாதிரி கடந்த ஒரு 2 வாரங்களில் மட்டும் என்ன இருக்குன்னா தங்கத்தோட விலை 12% சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக தான் இந்த வரலாறு காணாத சரிவானது காணப்படுது. எப்போ ஒரே நாள் நம்மளுக்கு வந்து தங்கத்தோட விலை 2,500 உயர்ந்ததோ அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிவு. அதற்கு அடுத்த நாள்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடுற வகையாக இருக்கு. ஏன்னா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புதிய உச்சம் புதிய உச்சம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டுட்டே இருந்தோம். அதனால நம்மளுக்கு வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையும் உருவாச்சு. அது மட்டும் இல்லாமல் சவரனுக்கு என்னாச்சுன்னா 16,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலையும் தங்கத்தோட விலை காணப்பட்டதுங்கிறது இன்னொரு உண்மையாக பார்க்கப்படுது.